அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. விநாயகா சரணம் சரணம் சரணம். எல்லாம் வல்ல விநாயகருடைய பாதத்தை சேவித்து நாளெல்லாம் நல்ல நல்ல நிகழ்வுகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதிலும் சிந்திப்பதிலும் அடியேன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு பெரியவாவும் சாதுர்மாசிய பூஜையும். பெரியவாவும் சாதுர்மாசிய பூஜையும். என் அன்புக்குரிய தமிழ் பெருமக்களே, உலகமெல்லாம் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களே, தொடர்ந்து பெரியவா தொடரை பார்த்து கடிதங்கள், தொடர் நகலி, குறுஞ்செய்தி, எங்களுக்கும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றீர்கள். எல்லையில்லாத மகிழ்ச்சி. உங்களுக்கு நிறைய நிறைய ஆன்மீக நிகழ்வுகளை தர சங்கரா காத்திருக்கிறது. நாள்தோறும் சங்கரா யூடியூப் சேனலில் இதை பதிவிறக்கம் செய்து நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பெரியவாளும் சாதுர்மாசிய பூஜையும் குறித்து பேச இருக்கின்றோம். பொதுவாக சந்நியாசம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு துறவு போனா பெற்ற தாய் எழுதுறாங்க. ஆதிசங்கர பகவத்பாதாவுக்கு அந்த சங்கடம் இருந்திருக்கு. ஆரியாம்பிகை குழந்தை துறவு போறதுக்கு அனுமதிக்கலை. குழந்தை இறந்துட்டா கூட சரிங்கிற தாய் துறவுக்கு ஒத்துக்கிறது இல்லையா? ஏன்னா துறவுங்கிறது அவ்வளவு ஒரு கடினமான செய்தியாக அனைவரும் தங்களுடைய எழுத்துக்களில் பதிவு செய்கின்றார்கள். அப்பேற்பட்ட துறவுகள் மேற்கொள்ளக்கூடிய பூஜைகளில் மகோ உன்னதமான பூஜை சாதுர்மாசிய பூஜை. அதனால்தான் இன்றைக்கும் பல அன்பர்கள் அற்புதமான மகான்களுக்கு சாதுர்மாசியத்துல பிக்ஷாவந்தனம் பண்ணணும்பாங்க. பிக்ஷாவந்தனம்னா அன்னம் போடுறது, கோ தானம் செய்வது, கோன்னா பசு தானம் செய்வது. இதெல்லாம் எப்போ பண்ணா ரொம்ப விசேஷம் தானா? அது மடத்துக்கோ மகான்களையோ சாதுர்மாசியம் அவ்வளவு புண்ணிய காலம். ஏன்னா மகான்கள் அந்தந்த இருப்பிடத்துல இல்லாம பயணப்பட்டு வேறொரு இடத்திற்கு போய் முகாம் செய்து சாதுர்மாசிய பூஜைகள் செய்வார்கள். அதுபோல காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் 65வது பீடாதிபதியாக விளங்கிய இளையாத்தன்குடி பெரியவா இருக்கக்கூடிய பகுதியில போய் சாதுர்மாசிய பூஜை 3 தடவை செஞ்சிருக்கார். என் நினைவு சரியா இருக்குமேன்னா 1925, 1961, 1962 இந்த 3 சாதுர்மாசிய பூஜையும் இளையாத்தங்குடி. இது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். காரைக்குடிக்கு, திருமயத்துக்கு, புதுக்கோட்டைக்கு மையப்பகுதியாக இருப்பது இளையாத்தங்குடி. செட்டிநாட்டு சகோதரர்கள் கட்டி காத்த திருக்கோயில்களில் அங்க உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் கோயில் குறிப்பிடத்தக்கது. நகரத்தாருக்கு பாத்தியப்பட்ட பெருங்கோயில்களில் முதன்மைக்குரியது என்று கூட ஸ்ரீ கைலாசநாதர் கோயிலை சொல்லுவார்கள். அங்குதான் இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம பெரியவா 68, 67, 66 கலவை, 65 இளையாத்தன்குடி, 64, 63, 62 கும்பகோணம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த மாதிரி ஊர்களுக்கு பயணப்பட்டால் பெரியவர்களுடைய பிருந்தாவனத்துக்கு போகணும்னு. இளையாத்தங்குடியில் இன்னைக்கும் பெரியவா தங்கியிருந்த இடத்துல அந்த 65வது பெரியவாளுடைய பிருந்தாவனம் இருக்குது, பாடசாலை இருக்குது, வேதபாராயணம் நடக்குது, கோசாலை இருக்குது. அற்புதமான அந்த நிகழ்வை பராமரிக்கக்கூடியவர்கள் ஒரு தம்பதியர். சுந்தரேசன்னு அரசு துறையில் ஆசிரியராக இருந்து பணி ஓய்வுக்கு பிறகு எல்லா பணத்தையும் அந்த மடத்துக்கு கொடுத்துட்டு, அது மாதிரி அவருடைய துணைவியார் பெரிய அரசு பதவியில் இருந்தாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு வேதத்துக்கு கைங்கரியம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் செய்திக்கு வரேன். அந்த இளையாத்தங்குடி கோவிலில் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய மடத்தில் பெரியவா சாதுர்மாசிய பூஜை செஞ்சிருக்கிறார். அப்போ தமிழ் தாத்தா உவேசா வந்து பெரியவரை பார்த்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் 65வது பீடாதிபதியை உவேசாவினுடைய 18வது வயதுல சாதுர்மாசிய பூஜையில பார்த்தாராம். அப்படி 2 மகான்களை பார்த்த சிறப்பு உவேசாவுக்கு உண்டு. அப்போ உவேசாவும் பெரியவாளும் பேசிட்டு இருக்கும்போது பெரியவா சொன்னாராம், இந்த சந்நியாச பூஜையில சாதுர்மாசிய பூஜை ரொம்ப சிறந்தது. அதுவும் இறைவனுக்காகவே கைங்கரியம் செய்து கரைத்து சொல்லக்கூடிய செட்டிமார்கள் அதிகமாக வாழக்கூடிய இந்த இளையாத்தங்குடியில் உலகத்திற்கே அம்மையப்பனாய் காட்சி தந்து வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானை நின்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனேன்னு வாழக்கூடிய எம்பெருமானாகிய கைலாசநாதர் கோவில் அருகே இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து சாதுர்மாசிய பூஜை செய்வதும் தமிழ்கடல் உவேசாவை பேச சொல்லி கேட்பதும் பெரும் விஷயம் அப்படின்னாராம் பெரியவா. அப்பேற்பட்ட அந்த பெரியவா பூஜை செய்த அந்த இளையாத்தங்குடிக்கு நீங்க விஜயம் செய்யுங்க. இன்றைக்கும் பெரியவா நீராடிய அந்த திருக்குடத்தில் எந்த கோடையிலும் வற்றாமல் தண்ணி இருக்கிறது. இப்படி அதிசயங்களை அதிகம் பெற்ற இடம் இளையாத்தங்குடி. வாழ்க்கையில இன்னைக்கும் சொல்றேன், நீங்க பூஜை மேற்கொள்ளணும்னா சாதுர்மாசிய பூஜையில போய் நீங்க ஒரு நாளாவது அன்னக்கைங்கரியம் நீங்க பிக்ஷாவந்தனம் செய்யணும், பெரியவாளுடைய பெருங்கருணையை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மகோ உன்னதமான பூஜைகளில் முதன்மைக்குரியது சாதுர்மாசிய பூஜை. அந்த சாதுர்மாசிய பூஜையை 1925, 1961, 62களில் இதயம் கவர் இளையாத்தங்குடியிலே செய்து மக்களை உய்வித்தவர் மகா பெரியவர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.